அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு கொடுக்க போகிறேன். இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் நிறைய சொல்ல விருப்பம் இல்லை, அதெல்லாம் பின்னாடி சொல்லுவோம். மெயினான விஷயத்துக்குள்ளே தான் போகிறோம். இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல நினைப்பாங்க, நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். யாராவது ஒருத்தரை நினைச்சிருச்சுன்னா அவங்கள பற்றி அவங்களுக்குள்ளேயே ஒரு எதிரியை வளர்த்திக்குவாங்க. அவங்கள கோபமாகவே இருப்பாங்க. நம்மளை இப்படி பண்ணி போட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அந்த ஒரு யதார்த்தம் இருக்குது அவங்ககிட்ட. அவங்களா வந்து பேசி சரி பண்ண வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரம் உத்தரவாதம் கொடுத்ததுலேருந்து வெளியே வரவே வராது. அப்போது அவங்களுடைய குடும்பத்தில் பாருங்க, ரொம்ப கஷ்டமான வறுமையான குடும்பத்திலேருந்து வாழ்ந்து வந்திருப்பாங்க. அவங்களுடைய அனுகூலம் இதெல்லாம் பார்த்தோம்னா எத்தனையோ கஷ்டத்தை எல்லாம் தாண்டி கடனை உடனே வாங்கி வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வைத்த கழுவி கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் மேலுக்கு வர்ற மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திரம். அவங்களுடைய தாய் தந்தைகள் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடமா இருக்குது. ஏன்னா உத்தர நட்சத்திரம் என்பது உடைபட்ட நட்சத்திரம், முழு நட்சத்திரம் கிடையாது. அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால். அப்போ இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய அனுகிரகம், இதிலிருந்து நம்ம தெய்வங்கள் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அல்லவா? அவங்களோட வாழ்க்கையில ஒரு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். 23 வயசுக்கு மேலதான் அவங்களோட வாழ்க்கையில ஒரு நல்லதே நடக்கும். அது வரைக்கும் அது கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏன் ஒண்ணுமே பண்ண முடியாது அவங்களால. என்னென்னமோ படிப்பு, கல்வி அப்படித்தான். ஆதியில வந்த கல்வி பாதியிலே மங்கிரும். சின்ன வயசுலேயே கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேயே அதுக்குண்டான வேலைகள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில எல்லாத்துலேயுமே தடுமாறி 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 அவங்களோட படிப்பு இருக்கும். கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. கஷ்டப்பட்டு படிச்சும் கூட ஒரு சரியான ஒரு தொழில் அமையிலேயே, சரியான ஒரு இது அமையிலேயே அப்படின்னு ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்கள கூட பிறந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லி ஒரு தவியா தவிச்சு போய் உத்தர நட்சத்திரம் என்ன பண்றதே தெரியாம பல குழப்பங்களை உண்டு பண்ணும். ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். அப்போ இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரை பிடிச்சா அவங்க வாழ்க்கையில மேலுக்கு வரலாம் அப்படின்னா, அனுச நட்சத்திரத்துல யார் பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய அமைப்பு இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
அனுச நட்சத்திரம் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரம் தான் அவங்கள கட்டுப்படுத்தக்கூடிய நட்சத்திரம். அவ்வளவு சீக்கிரம் அந்த அனுச நட்சத்திரம் நம்மளுக்கு கிடைக்காது. அந்த அனுச நட்சத்திரக்காரருடைய பேச்சை கேட்டவங்க அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. ஆனால் அனுசம் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. இப்படியெல்லாம் தெய்வங்களுடைய நட்சத்திரங்கள், தெய்வீகமான நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் அது. இந்த நட்சத்திரக்காரை பிடிச்சி நீங்கள் மேலே போனீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு புத்தி, அறிவு, கல்வி, ஞானம் எல்லாமே உத்தர நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரமே அதுக்கு ஒரு பெரிய தெய்வ அனுகூலம். பெரிய பெரிய மாற்றங்கள், பெரிய பெரிய இடமாற்றங்கள், ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போய் அவங்க தொழில் பண்ணி அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. பிறந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் போனால் தான் அவங்க நல்லா இருப்பாங்க. அப்போது அந்த ஜாதகத்தில் உத்தர நட்சத்திரக்காரு அவங்களுடைய குணங்களே யாருக்கும் உத்தரவாதம் தர மாட்டாங்க. அப்படி உத்தரவாதம் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அதை காப்பாற்றுவாங்க. அவ்வளோ சுலபமாக உத்தரத்துக்கிட்டையும் வந்து நல்ல வாக்கு வாங்க முடியாது. அமைதி, பொறுமை, நிதானம் எல்லாமே இருக்கும். ஆனால் எதுலேயோ ஒரு ஏமாற்றம் மட்டும் அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை உடைபட்ட நட்சத்திரமாக இருக்கிறதுனால இதுவா அதுவான்னு தெரியாமல் குழம்பி கடைசியில் அது தோத்துரும். அதனால அனுச நட்சத்திரக்காரை பிடிச்சிட்டா வாழ்க்கையில் ஜெயிச்சிடும். இந்த அனுச நட்சத்திரம் எதுக்குன்னு கேட்டால் தெய்வ அனுகூல நட்சத்திரம் அது. அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் இருப்பதனால ஒரு நல்ல ஒரு சிறப்பாக அப்படியே ஒரு அன்னம் போல நடந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பொறுமையாக வாழக்கூடிய நட்சத்திரம் அது. அவங்க வாழ்க்கையில் எது நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே இருக்கும். எதுதான் நல்லது நடக்கும் நம்மளுக்கு, எப்போத்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம், எந்த உழைப்பில் கொண்டு போய் நம்ம உடம்பை செலுத்துறது, எதில் கொண்டு போய் நம்ம மனசை செலுத்துறது, இப்படி எல்லாம் அவங்களுக்குள்ள மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போது அனுச நட்சத்திரக்காரன் அவங்க லைஃப்பில் ஒரு லைஃப் பார்ட்னரோ தொழில் பார்ட்னரோ இப்படி ஏதாவது ஒரு வழியில் அவங்க வந்து உள்ளே வந்துட்டா அவங்க அந்த நட்சத்திரத்தினால இவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இப்படியெல்லாம் ஒரு ரகசியம் இருக்கு. அவங்க நட்சத்திரத்துக்கு அவங்க தான். அப்ப கண்டிப்பா அனுச நட்சத்திரம். உங்களுக்கு அனுசம்னா என்னன்னு தெரியுமா? இந்த அனுச நட்சத்திரத்தினுடைய அமைப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அனுசத்தை இப்ப சொல்ல வேண்டிய நேரம் தான். அனுசம்னா பனை மரம். இந்த பனை நொங்கு சாப்பிட்றது, தெளுவு சாப்பிட்றது, நொங்கு சாப்பிட்றது, அந்த பனை மரத்திலிருந்து வரக்கூடிய விசிறி எடுத்து டெய்லி வீசுறது, இதெல்லாம் ஒரு காலத்தில் சாப்பிட்டு பார்த்தாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் உத்தர நட்சத்திரக்கார பண்ண டெவலப் ஆயிடுவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பனை ஓலை, பனைமரம் எல்லாம் பனைமரத்தில் கிடைக்கிற பொருளெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னால், இப்போ பனை ஓலையில் கூரைச்சாலையில் வீடு இருக்கிறவங்க எவ்வளோ சுகமாக வாழுவாங்க. எல்லாமே அதில் வந்துருமா? பனை மரம், பனை சட்டம், அந்த பனை மரம், ஓலை, அதில் இருக்கிற நார். அப்போ ஒரு சின்ன ஒரு குடிசையாவது நம்ம போடணும் அல்லவா வாழ்க்கையில். அப்போது அந்த ஒரு விசிறியாவது ஒன்று வாங்கி அவங்க வீட்டில் வச்சிருந்தா இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அனுச நட்சத்திரம்னா பனைமரம்னு சொல்லிட்டேன். இந்த ராமேஸ்வரம் திருச்செந்தூர் சைடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பனைமரம் நிறைய வச்சிருப்பாங்க முன்னோர்கள். இது எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னு யாராவது தெரியுமா? சூறாவளி காற்று வந்துச்சுன்னா அந்த காற்று வந்து கண்ணுக்கு தெரியாத காத்தா இருக்கிறனால அந்த பனைமரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈக்கி அந்த காத்துல போய் அடிச்சு உடஞ்சு அந்த காத்தோட காத்தா சூறாவளி காத்து அப்படியே அங்கே நின்று கிராமங்கள் தப்பிச்சுக்கும். அதுக்காக பனைமரத்தை கொண்டு போய் முன்னோர்கள் வச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் இது. எல்லாரும் தென்னை மரம் தானே வைப்பாங்க, தேங்காய் காய்க்குது டெய்லி சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கல. அந்த பனை மரத்தை வச்சுக்கிறது காரணம் என்னன்னா அது இருக்கக்கூடிய அந்த ஈக்கி சூரி கத்தி மாதிரி இருக்கும். அப்போ பெரிய சூறாவளி காத்துகள்லாம் கப்பல் துறைமுகத்துக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காத்துகள் வந்து அடிக்கும்போது அந்த காற்றை உடைக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த அனுசமே. அதனால உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அனுச நட்சத்திரக்கார பஞ்சாயத்து கூட்டி போனீங்கன்னா ரெண்டு பக்கமே மனசு கஷ்டப்படுத்தாமல் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா அதுதான் பெரிய ஒரு உயரவே கொல்லக்கூடிய காத்தவே வந்து டெம்பரேஷன் பண்ணி சமப்படுத்துதே. அப்போ வாழ்க்கையை சமப்படுத்தி இப்படித்தான் போய் வாழணும்னு சொல்லி அவங்களுக்கு அந்த புத்தி இருக்கும். அப்பேற்பட்ட நட்சத்திரம் தான் உத்தர நட்சத்திரக்காருக்கு யோகம். அது இப்போ யோகமான நட்சத்திரம், யோகமான நட்சத்திரம் அல்லவா? அதிர்ஷ்ட நட்சத்திரங்கிறது வாழ்க்கையில கிடைக்குங்களா? அதனாலதான் அதிர்ஷ்டம்னு அதுக்கு பேர் வந்தது. உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம். உத்தர நட்சத்திரம் ஐயப்பன் பிறந்தது. ஒரு நாளாவது ஐயப்பன் கோயிலில் போய் சந்தனம் வாங்கி கழுத்துல பூசிட்டு நெத்தியில பூசிட்டு வந்தாலே ஜென்ம அந்த உத்தர நட்சத்திரக்காரர் நல்லா இருப்பாங்க. ஒரு சாகாத வரம் பெற்றவர் சபரிமலை ஐயப்பன் சனிக்கிழமை கருப்பு நிறம், கருப்பு வேஷ்டி, கருப்பு துண்டு எல்லாமே வருதா? அதனால சனிக்கிழமை அன்னைக்கு ஐயப்பனை போய் பார்த்துட்டு வந்தா ரொம்ப சிறப்பு. சாமி மேலே போட்ட சந்தனத்தை எடுத்து நெத்தியில வச்சா அதோட சக்தி நம்ம உடம்புல கொஞ்சமாவது ஒரு பாயிண்ட் வரும். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு அனுச நட்சத்திரம் இது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். அனுச நட்சத்திரத்துல அனுச நட்சத்திரம் பிறந்துக்கிறவங்க சனி திசையில பிறப்பாங்க. சனினா கருப்பு. உத்தர நட்சத்திரத்துல ஐயப்பன் பிறந்தார், அவரோட வேட்டி கருப்பு, கரெக்டா மேட்ச் ஆகுதா? இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்துல எப்படி ரகசியமா வச்சுக்கிறாங்க பாரு. இதெல்லாம் உலகத்துக்கு இன்னைக்கு நம்ம வந்து ஞானம். இது எந்த புக்கை பார்த்து வரல, இது எந்த யார் எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியும். என்னமோ நம்மளுடைய பெற்ற தாய் தந்தைகளுக்கு இந்த நேரத்துல ஈன்றெடுத்த தாய்களுக்கு ஒரு பெரிய நன்றி. இது எங்கேயோ இருந்து வருது. பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்குது, நான் உலகத்துக்கு கொடுக்குறேன். இதை நாம எடுத்துட்டு போக முடியாது. ஒரு பெரிய ஒரு சக்தி, ஒரு ஜோதிடராக இருந்து ஒரு ஞான சக்தியால பேசக்கூடிய இறைவன் நம்மளுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் கொடுத்ததுனால இன்னைக்கு மக்கள் முன்னாடி இந்த இடத்துல இப்படி நிற்கிறேன்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னாங்க. கையில் எந்த பொதுவும் இல்லை, நம்ம வாட்டுக்கு போகிறோம், நாலு வாக்கு சொல்கிறோம், உண்மையை சொல்கிறோம், இருக்கிற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி மக்களை காப்பாற்றுறதுக்கு இது ஒரு jothidam கண்டிப்பாக தேவை. jothidam என்பது jothidam பார்க்க வருபவர்களுக்கு, ஒரு இருட்டில் நடந்து வருபவர்களுக்கு ஒரு ராந்தல் லைட்டை கையில் கொடுத்து தாட்டி விடுறோம், எந்த பக்கம் விழுகாமல் வீடு போய் சேருங்கன்னு. அப்பேற்பட்ட நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மகிமை. அப்போ இதையெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த ஆலய வழிபாட்டுகளுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த உத்தர நட்சத்திரம் பிறந்துக்கிறவங்க நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இது தெரியாமலே போயிடும். அதனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று சொல்லி ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா முன்பதிவு செய்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் பொருந்தும், நீங்கள் எப்படி வாழணும், உங்கள் ஜாதகத்தினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா என்ன, நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்க, எதை அடைய போகிறீங்க, எது இழக்க போகிறீங்க, இனிமேல் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழி, இந்த ஜாதகத்தை ஒன்றி வாழ்ந்து இந்த காலத்தை நம்ம எப்போ இந்த பூமியில் முடிக்க போகிறோம், அது வரைக்கும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறோம். இந்த பதிவெல்லாம் கேட்டு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பான சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.